Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம 46 சைஸ் செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு blouse எப்படி பேட்டர்ன் முறைப்படி நம்ம கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது வந்து ரெடிமேட் blouse மாதிரியே தான் இருக்க போகுது. உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் செஸ்ட் ரவுண்ட் வந்து 46 இருக்கவங்களுக்கு இதே கட்டிங் மெத்தட் போடுங்க, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கேன். இதனோட பிக்சர் வந்து சைடில் உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போது blouse பிட் வந்து நான் மடிச்சு போட்டிருக்கேன். எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது. என்னோட பக்கம் வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம ப்ளவுஸை வந்து மடிச்சு போடணும். கீழே வந்து ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு இந்த பிசுரை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இடுப்பு பகுதி வந்து மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு 1.25 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ப்ளவுஸோட ஃபுல் லென்த்தை வந்து மார்க் பண்ண போகிறோம். நம்மளோட ப்ளவுஸோட ஃபுல் லென்த் வந்து 15 இன்ச்சு, அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த 15 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்தது வந்து ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். நம்ம ஷோல்டர் வந்து ஃபார்முலா பிரகாரம் யூஸ் பண்ணி 6.75 இன்ச் வந்திருக்கு. அந்த 6.75 நம்ம இங்கே மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்கும் வராமல் இருக்கும். அளவுகளை சேஞ்ச் பண்ணாதீங்க. 6.75 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து arm hole length. Arm hole length வந்து 7.6 வருது. அந்த 7.6 இங்கே மார்க் பண்ணிக்கலாம். 7.6 மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம இங்கே என்ன அளவு மார்க் பண்ணுவோமோ அதை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணுவோம் இல்லையா. இது வந்து ரொம்ப ஹெவி பஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த blouse வந்து நம்ம கட் பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு கை வந்து இப்படி க்ளோஸாக முன்னாடி கொண்டு வரும்போது இந்த இடம் டைட்டாக இருக்கும் பேக் பார்ட்டில். அதனால் பேக் பார்ட்டில் என்ன பண்ணுறோம்னா இந்த அளவை விட எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு வந்து லூஸ் கொடுக்குறோம். இங்கே நம்ம எவ்வளோ வச்சுருந்தோம், 6.75 இன்ச்சு. அந்த 6.75 கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தோம்னா 7.25 இன்ச் வருது. அந்த 7.25 நம்ம இங்கே மார்க் பண்ணுவோம். இப்போ இங்கே ஒரு எல் ஷேப் போட்டுக்கலாம்.
அடுத்ததாக இங்கே வந்து ஆம்ஹோல் கர்வ் வரைய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அப்பர் செஸ்டோட ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். என்னோட செஸ்ட் ரவுண்ட் வந்து 46 இன்ச்சு. அதை டிவைடட் 4 பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு 11.5 இன்ச்சு வருது. அந்த 11.5 நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது இந்த ஆம்ஹோல் லென்த் இருக்கு இல்லையா, இதில் உங்கள் டேப் வச்சுட்டு இப்படி மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்படி வைங்க. இதுக்கு மேலே வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வந்து இப்படி டச் ஆகிருக்கணும். நம்ம போட்ட கோட்டில் கீழே வந்து இந்த மாதிரி உட்காந்துருக்கணும். இந்த இடம் வந்து 1 மார்க் பண்ணோமா, 1.25 மார்க் பண்ணோமா, 2 மார்க் பண்ணோமா, அந்த டவுட்டு வேணாம் உங்களுக்கு. இதில் இப்படி உங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் இப்படி வச்சுட்டு நீங்கள் கர்வ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் கர்வ் வரைஞ்சாச்சு. அடுத்து வந்து நெக் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் லென்த் வந்து நான் 8.5 இன்ச்சு மார்க் பண்ணுற போகிறேன். 8.5 இன்ச்சு. இந்த 8.5 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது அடுத்ததாக நெக் வித் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நெக் வித் வந்து 2.75 இன்ச்சு. அந்த 2.75 நம்ம இங்கே மார்க் பண்ணுவோம், இந்த இடத்துல. இது வந்து ப்ளஸ் சைஸுங்கிறதுனால நம்ம ஷோல்டரோட வித் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வைக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நெக் லென்த்தை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, 2.75 இன்ச்சு. இப்போ நான் இந்த இடத்துல வந்து 3 இன்ச்சுன்னு வைக்கிறேன். இது எதுக்காகனா மேலேருந்து நம்மளோட நெக் வந்து ஷேப்பாக வரும். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது பேக் நெக்கில் கொஞ்சம் ஷேப் கிடைக்கும். அதனால தான் இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு you neck line கொடுக்குறேன். அடுத்தது வந்து வெயிஸ்ட் ரவுண்டு. இவங்களோட வெயிஸ்ட் ரவுண்டு வந்து 40 இன்ச்சு. அதை டிவைடட் 4 பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு 10 இன்ச்சு வருது. அந்த 10 நம்ம இங்கே மார்க் பண்ண போகிறோம். இதுக்கு பக்கத்தில் டாட்டுக்கு 1 இன்ச்சோ பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சும் மார்க் பண்ணுறோம். இப்போ இதை ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இது வந்து ரெடி அளவு. இதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், பேக் பார்ட் வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இங்கே நடுவில் ஒரு ஷோல்டர் வருது இல்லையா, இது வந்து இந்த பக்கம் கை ஜாயின் பண்ணுறதுக்கும் தையலுக்கான அளவு ப்ளஸ் கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்கும் தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் நான் வந்து நெக் வித் வந்து எடுத்திருக்கேன், ஷோல்டரும் எடுத்திருக்கேன்.
இப்போது பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டிருந்தோம் இல்லையா, அதை அப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் மடிச்சு தைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு we cut பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ பேக் பார்ட் எங்கே கட் பண்ணமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த பக்கம் தான் நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணணும். ஏற்கனவே ஒரு ஃபோல்டரில் இருக்குது இல்லையா, இதை அப்படியே இன்னொரு ஃபோல்டுக்கு இப்படி மடிச்சிடணும். மடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அப்போ தான் கிளாத் வந்து ஈவனாக இருக்கும். இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே வந்து 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கை வந்து மடித்து தைக்கிறதுக்காக 1.25 இன்ச் மார்க் பண்ணுறோம். இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் லென்த் வந்து 8 இன்ச்சு கேட்டிருந்தாங்க. அந்த 8 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். அதில் ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே பாடி பார்ட்டோட ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு 1/2 இன்ச்சு, அதுலேயும் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்தது வந்து இந்த இடம் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். இங்கே வந்து நான் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு நான் ஜாயின் போடுறது எந்த அளவுக்கு துணி தெரியணுன்றதுக்காகவும் நான் பண்ணுற மார்க்கிங் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகவும் வேறு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம ஸ்லீவில் கேப் ஹைட்லாம் மார்க் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து 10.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த 10.5 இன்ச்சு வந்து இந்த கோட்டுக்கு மேலே வரணும். இப்படி இங்கேருந்து 4 இன்ச்சு, இதுதான் வந்து கேப்போட ஹைட்டு. 4 இன்ச் மார்க் பண்ணியாச்சா. இப்போ நம்ம மார்க் பண்ண 10.5 இன்ச் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்லீவுக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைய போகிறோம். இங்கே வந்து ஃப்ரெஞ்ச் கவ் ஸ்கேலை இப்படி வச்சுக்கிட்டு இந்த முனைப்பகுதி வந்து கரெக்டாக அந்த ப்ளஸ் ஷேப் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி வச்சுட்டு மார்க் பண்ணலாம்.
இது மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஸ்லீவ் வித் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வித்து வந்து 14.5 இன்ச்சு. அதை ரெண்டால் வகுத்தோம்னா ஒரு பக்கத்துக்கு 7.25 இன்ச் வருது. அந்த 7.25 நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு கொடுக்குறோம். இப்போ இந்த ரெடி அளவையும் இந்த தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் வந்து வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து நான் இப்போ 1 மீட்டர் எடுத்திருக்கேன். ஜாயிண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க 1.5 மீட்டர் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. 1.5 மீட்டர் கிளாத் எடுக்கும்போது கை வந்து எப்படி கட் பண்ணணும்னா, இப்போது இதை வந்து நம்ம டபுள் ஃபோல்டு பண்ணியிருக்கோம். 1.5 மீட்டர் எடுக்கும்போது இங்கே எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் துணி இருக்கும். அதை நீங்கள் அப்படியே இதுக்கு மேலே வச்சு நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயிண்டே இல்லாமல் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் எப்படி மார்க் பண்ணணும்னா, அப்படியே கிளாத் இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ கிளாத் எப்படி இருக்குன்னா, என்னோடய பக்கம் வந்து ஓப்பன் சைடும் எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதும் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை இப்படி வச்சு பேக் பார்ட்டோட ஃபுல் ட்ரேஸும் கிளாத்தில் வர மாதிரி நான் மார்க் பண்ண போகிறேன். ரெடி அளவு, தையலுக்கான அளவுன்னு எல்லாத்தையுமே நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த சைடில் இருக்க அளவை நான் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இடுப்போட அளவு சின்னதாக வருது இப்படி இருக்குன்னா நீங்கள் அதையுமே இப்படி ஸ்ட்ரெயிட் பண்ணி தான் கோடு போட்டுக்கணும்.
பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டோட நெக் லென்த் வந்து கம்மி, அதனால தான் நான் இது வரைக்கும் கோடு போட்டிருக்கேன். அளந்துட்டு மீதி வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த இடம் இங்கேயே வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். ஃப்ரண்ட்டோட நெக் லென்த் வந்து 7.5 இன்ச்சு, அதை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ண போகிறோம். இங்கேருந்து இந்த 7.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக் பார்ட் எடுத்துடலாம். இந்த 7.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அது வரைக்கும் இப்படி வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுருவோம். இதில் வந்து நெக் ஷேப்பை வரைஞ்சிக்குவோம். அடுத்ததாக ஊப்பட்டி அண்ட் ஐப்பட்டி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணோம் இல்லையா, இதிலேருந்து அந்த 1/2 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த நெக்கோட அளவை இப்படி எடுத்து விட்டுறணும். அடுத்தது வந்து கைக்குழி வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் கர்வ் வருது இல்லையா, இதனோட சென்டரில் உங்கள் டேப் வச்சு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி கைக்குழி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலேருந்தே மார்க் பண்ணணும். நீங்கள் மார்க் பண்ணுற கைக்குழி வந்து அந்த 1/2 இன்ச்சை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இந்த ரெடி அளவுக்குன்னு ஷோல்டரில் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நான் கோடு போடுறேன். இப்போது அதிலேருந்து நம்ம கிராஸோட லென்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். நம்மளோட ஃப்ரண்ட் கிராஸ் லென்த் வந்து 14.5 இன்ச்சு, அதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெடி அளவில் வச்சுட்டு 14.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து ஒரு 4.5 இன்ச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ கிராஸ் லென்த் வந்து மார்க் பண்ணிவிட்டோம். அது கீழே தையலுக்கான அளவு வேணும் இல்லையா, யாக்பட்டி ஜாயின் பண்ண அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுருவோம். இப்போ ரெடி அளவு தையலுக்கான அளவுன்னு அதையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்ததாக இந்த மெயின் டாட்டோட வித் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் அதுக்கு அந்த பக்கமாக ஒரு 1.25 இன்ச்சும் இந்த பக்கம் வந்து ஒரு 1.25 இன்ச்சும் மார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி டாட்டோட லென்த் வந்து 3 இன்ச்சு. நான் எடுக்கிறது பாருங்கள், ரெடி அளவுலேருந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இப்போ ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம்.
அடுத்ததாக இந்த பக்கம் ஒரு ஸ்லாண்டிங் லைனும் இந்த பக்கம் ஒரு ஸ்லாண்டிங் லைனும். மெயின் டாட் வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த சென்டர் ஃப்ரண்ட் டாட்டு இப்படி டேப் வச்சுட்டு இது எப்படி மடிங்க. ரெடி அளவில் தான் மடிச்சிருக்கேன் நான். இந்த இடத்துல இருந்து நம்ம இதை பார்த்த மாதிரி தான் இங்கே நம்ம டாட்டோட அளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். இங்கேருந்து நான் இந்த டாட்டோட அளவு 2 இன்ச்சு மார்க் பண்ணுறேன் இது போல். அடுத்தது வந்து ஆம் ஹோல் ரவுண்டில் வர டாட்டு, இதை நம்ம கோடு போடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த டாட்டையும் நம்ம மார்க் பண்ணிட்டு வந்துடுவோம். இங்கேருந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் உள்பக்கமாக ஒரு அரை இன்ச்சு இப்படி தள்ளுற மாதிரி, அரை இன்ச்சு இப்படி தள்ளுற மாதிரி வச்சுட்டு உங்கள் டேப்பை இப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே போங்க. இந்த இடத்துல 7 இன்ச்சில் வந்து நம்ம ஆம் ஹோல் ரவுண்டில் வர டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதை பார்த்தா நம்ம இன்னொரு டாட்டோட அளவு வந்து மார்க் பண்ணணும். இங்கேருந்து இங்கேயும் நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த டாட்டோட அளவு நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து வந்து அதே 2 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். எல்லா பக்கமும் நம்ம ஒரே அளவு கொடுக்கும்போது டாட்டோட அளவு வந்து இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. 2 இன்ச்சு நம்ம இப்படி மார்க் பண்ணிட்டோமா, இங்கே நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணும்போது இந்த கோட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் இங்கே கோடு போடாமல் இருந்தேன், இங்கேயும் கோடு போடல. இப்போ இங்கே ஒரு ப்ளஸ் ஷேப் வந்துருச்சு இல்லையா, இதுதான் வந்து நம்மளுக்கு ஆம் ஹோல் ரவுண்டில் வர டாட்டு. இந்த டாட்டோட வித்து நீங்கள் பெருசாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் இந்த இடத்துல இருந்து 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணதை 2.5 இன்ச்சு, இங்கே 2.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாட்டுக்கு நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் வந்து இன்னும் நல்லா ஷேப்பாக கிடைக்கும். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கிற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். அடுத்ததை வந்து நம்ம இந்த ரெண்டு பக்கம் சைடை வந்து மைனஸ் பண்ண போகிறோம். அப்படி பண்ணோம்னா தான் நம்மளுக்கு யாக் பட்டி வந்து ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ரெடி அளவில் உங்கள் டேப் வச்சுட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு இந்த மெயின் டாட்டோட கூட தையலுக்கான அளவு வரைக்கும் இப்படி எடுத்து விட்டுட்டு இப்படி ஒரு லைனு, அதே மாதிரி இங்கேருந்து இப்படி ஒரு லைனு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போது இந்த இடத்துல வந்து we cut பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு பக்கமும் நம்மளுக்கு இந்த அளவுகள் கிடைக்கும். அப்போ தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா பக்கமும் we cut பண்ணியாச்சு. இப்போது இந்த பாயிண்ட்டை மட்டும் ஒரு ஷார்ப் டூல் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மார்க்கிங் வந்து இந்த பக்கம் தெரியும். இந்த மாதிரி இப்போ ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு மார்க் பண்ணியாச்சா? அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததை வந்து யாக் பட்டி மார்க் பண்ண போகிறோம். நம்ம பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு இந்த துணி இருக்கும். இதில் தான் நம்ம யாக் பட்டிக்கு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா யாக் பட்டியும் ஃப்ரண்ட் பார்ட்டோட தான் வரப்போகுது. இது ஊக் பட்டி அண்ட் ஐப்பட்டி தைக்கிறதுக்கான அளவு அரை இன்ச்சு. இப்போது இதனோட லென்த் வந்து 4.5 இன்ச்சு, இதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து இதனோட ஃபுல் லென்த்து. இப்போ நம்ம யாக்பட்டியோட இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட யாக்பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அப்போது அதோட லென்த் வந்து எக்ஸ்ட்ராவே நான் எடுத்திருக்கேன். தையலுக்கான அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவே நான் ஒரு 12 இன்ச்சு எடுக்கிறேன். நீங்களும் 12 இன்ச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணிவிட்டு மீதி இருந்தால் கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து இப்படி ஒரு போர்ட் ஷேப் வரும் இல்லையா யாக்பட்டிக்கு, அதை எப்படி நம்ம உருவாக்கணும்னா அதுக்கு ஃப்ரண்ட் பார்ட் பக்கம் எடுத்துக்கோங்க. இதிலேருந்தே நீங்கள் அளவு எடுக்கணும். 3.5 இன்ச்சு வந்திருக்கு. இந்த மொதல் கோட்டில் தான் அளக்கணும். அந்த 3.5 இன்ச்சை இங்கேருந்து லைட்டாக ஸ்லாண்டிங்காக இப்படி வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு ஸ்லாண்டிங் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்லாண்டிங் போட்டது லைன் தெரியல அப்படின்னா நான் இங்கேயே அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு 4 இன்ச்சுக்கு இருக்கணும். ஒரு அரை இன்ச்சு மட்டும், இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருக்கணும் அந்த ஸ்லாண்டிங், அவ்வளோதான். இங்கேருந்து இது அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன், அவ்வளோதான். யாக் பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ யாக் பட்டியோட லென்த்தும் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கான அளவும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ப்ளவுஸோட மெயின் பார்ட் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிட்டோம். மீதி இருக்க கிளாத்தில் நீங்கள் வந்து ஊக் பட்டி அண்ட் I பட்டி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிராஸ் பீஸும் கட் பண்ணிக்கோங்க. நம்மளோட நிறைய ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோவில் இது எப்படி கட் பண்ணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கணுங்கிறத நம்மளோட சேனலில் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், லிங்க்கும் கொடுக்குறேன், அதனோட தம்ப்நெயிலும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டாகவும் பின் பண்ணுறேன். நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்லி கொடுத்ததில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.